புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமான நாதனே. செங்கதிர் உதித்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் திருவண்ணாமலையாரின் அருளாசியுடன் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தந்து வாழ்வில் விஸ்வரூப வெற்றி பெற வைக்கும் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் மிகச்சிறந்த வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், டாரட் ஜோதிடர் என பல சிறப்பம்சங்களை தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ T. சரவணாதேவி மேடம் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நற்பவி.
நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், இருப்பியல் அப்படிங்கிற வந்து ஒரு கிராவிட்டி சப்ஜெக்ட் மூலமா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து பெரிய ஒரு ஒளியேற்றி கொண்டு வந்துட்டு இருக்கீங்கன்றது சொல்றதுல மிக இல்லை மேடம்.
நிச்சயமா
அதாவது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற டொமைன் மூலமா நாங்களும் வாழ்நாள் முழுவதுமே கடன் இல்லாம வாழறதுக்கு வழி இருக்குமா? அது கை கொடுக்குமா?
நிச்சயமாங்கம்மா. இருப்பியல் அப்படிங்கிற இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் வந்து வீட்டை சுற்றி உள்ள பொட்டன்ஷியலை எடுத்து கொடுக்கும். அதுக்கு காரணமாக உள்ளது ஒவ்வொரு வீட்டோட ஒவ்வொரு மனையோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் காம்பஸில் கூட உங்கள் சைட்டோட டிகிரி நார்த் எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கும் பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீச்சங்களை புரிந்து அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் பண்ணி வெற்றி வாழ்க்கை வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூட்சமங்களை ரகசியங்களை உள்ளடக்கியது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு என்னோட டொமைன். இதில் பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவுகளாக நம்ம ஒவ்வொரு இடத்தையும் பிரிக்கிறோம். அதாவது உங்களோட மனைக்கு வெளியில் உள்ளது என்ன, அந்த பொட்டென்ஷியல், அந்த சத்தை தான் இந்த மனை எடுக்குது, அதை எடுத்து தான் இந்த வீட்டுக்கு கொடுக்குது அப்படிங்கிற மூன்று பிரிவுகளாக நம்ம பார்க்குற விஷயம் வந்து வீட்டுக்கு வெளியில் ஒன்று, சைட்டுக்கு உங்களோட மனைக்கு வெளியில் உள்ளது, மூன்றாவது உங்கள் வீடு. த்ரீ டி டைமென்ஷனில் நம்ம கட்டக்கூடிய வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கணும், நைன்டி டிகிரி எங்கே இருக்கணும், நைன்டி மைனஸ் எங்கே இருக்கணும், உங்களோட தரைதளம் எந்த லெவலில் இருக்கணும் அப்படிங்கிற நிறைய சூட்சமமான விஷயங்களை இது வரைக்கும் எந்த வாஸ்து வாஸ்துவிலும் சொல்ல முடியாத சொல்லாத சூட்சமங்களை உள்ளடக்கியது இருப்பியல் சப்ஜெக்ட். அப்போ இந்த இருப்பியல் மூலம் ஒவ்வொரு வீடும் கரெக்ஷன் பண்ணும்போது இம்மீடியட் சொல்யூஷன் அப்படிங்கிறத எடுக்க முடியுது. இதில் குறிப்பாக இந்த வாரம் பார்த்த ஒரு கிளையண்ட்டோட எக்ஸ் ஒரு கிளையண்ட் வீட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பர்ஃபெக்டாக வீடு வாஸ்துப்படி கட்டியிருக்கோம், இத்தனை விதிகளை பயன்படுத்தி கட்டியிருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு தெளிவாக அவங்க வாஸ்தை பற்றி சொன்னாங்க. சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த லெவல் கரெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டது. எங்கன்னா சைட்டுக்கு வெளியிலையும் ஓரளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய மேடு பள்ளங்கள் பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுது வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள இந்த சர இந்த ச செட்பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல உள்ள தளம் வந்து லெவல் மாறி இருந்ததுனால அந்த அதாவது சைட்டு எடுத்து கொடுத்த நல்ல விஷயங்களை பொட்டென்ஷியலை அந்த வீடு வீட்டுக்கு கொடுக்க மறுக்குது இந்த செட்பேக் அப்படிங்கிற நிறைய விஷயத்தை அவங்களுக்கு வந்து பதினாறு பிரிவுகளை பிரி பிரித்து காட்டி அந்த இடத்துல விளக்கம் கொடுக்கும் பொழுது இம்மீடியட்டான ஒரு கரெக்ஷனும் சொல் செய்து கொடுத்துருக்கேன். ரொம்ப ஒரு சின்ன விஷயந்தான் அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக தொண்ணூறு நாட்களுக்குள்ள சிறந்த முன்னேற்றம், அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தடைகளை நிச்சயமாக தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஆணித்தரமான நம்பிக்கையை கொடுத்துருக்கேன். இதில் குறிப்பாக இருபது டிகிரி அந்த வீடு இருபது டு இருபத்தி ரெண்டு டிகிரி வந்து அந்த வீடு வந்து அதாவது ரைட்டு திரும்பி இருந்ததுனால அவங்க வந்து புதன் வாசல் அப்படின்னு சொல்லி வச்சுருந்த அந்த வாசல் வந்து நீச்ச பலனை கொடுத்துட்ருக்கு, வரவுகளை தடுத்துட்ருக்குங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுக்கும் பொழுது அந்த வாசல் நிலைவாசல் அப்படிங்கிறது அந்த இடத்துல அங்கே தவறாக இருக்குங்கிற கருத்தையும் புரிந்து கொண்டு அதையும் மாற்றுவதற்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கேன். எத்தனை டிகிரியில் அது வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லும் பொழுது அந்த கரெக்ஷன் அந்த தலைவாசல் ராஜநிலைன்னு சொல்லக்கூடிய அந்த தலைவாசலையும் எடுத்து வைக்கும் பொழுது நல்ல வரவுகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பும் அந்த வீடு கொடுக்கும், வரவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு அந்த ஊ வீடு கொடுக்கும். அந்த வரவுகளை கொடுக்கக்கூடிய அடுத்த ஒரு நல்ல விஷயத்தை இந்த செட்பேக் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள அந்த இடம் நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்குங்கிற புரிதலை கொடுத்துருக்கேன். புரிந்து கொண்டு ஒரு செயலை செய்யும் பொழுது நிச்சயமாக முழுமையானது ஒரு வெற்றி, விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது அந்த குடும்பத்திற்கு. அதுபோல ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு சைட்டும் இது போல வாஸ்து எத்த அந்த நார்த் வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த வீட்டில் வந்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக முழுமையானதொரு முன்னேற்றத்தை ஒவ்வொரு குடும்பமும் வாழ முடியும். நற்பவி. நன்றி.
தொடர்ந்து பேசுவோம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நாங்கள் ஆந்திரா சித்தூர்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
உங்க பேர் என்ன?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க. கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
நான் ஆ வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். எங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் வாஸ்து இதுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குது மேடம். ஒரு பாப்பாவுக்கு கல்யாணம் லேட்டாக இருக்குது, ஆகவே இல்லை. முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு மேடம்.
எத்தனாவது பெண் அவங்க?
அது மூணாவது பெண்ணு மேடம்.
அதாவது பெண் வாரிசுல எத்தனாவதுன்னு நான் கேட்குறேன்.
பெண் வாரிசில் ரெண்டாவது மேடம்.
ம், சொல்லுங்கம்மா. அப்போ அந்த வீட்டோட வட அதாவது வடகிழக்கு சார்ந்த வடக்கும் செக் பண்ணணும்.
ம்.
அந்த இடத்துல பெண்கள் அப்படின்னாலே மட வடக்கு பகுதி முழுவதும் வந்துடும். அது போலவே தெற்கு தெற்கு தென்கிழக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியை செக் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த வீட்டுக்கு வெளியில் மேடு பள்ளங்களை கரெக்ஷன் பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பெண்ணுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வாஸ்து தான் இந்த இடத்துல நீங்கள் வந்து கவனிக்கணும். நமக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம குடும்பத்தில் ஒரு நிகழ்வுகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா நம்ம வேற தேடுதலை வச்சுருக்கோம். இந்த இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும் பொழுது தேடிட்டு இருக்கிறோமே தவிர நம்ம வீடு தான், நம்ம இருக்க நம்ம வசிக்கக்கூடிய இருப்பிடம் தான் இந்த நமக்கு தாக்குதலை கொடுத்துட்ருக்குங்கிறத புரிந்து கொண்டு அந்த இடத்துல நம்ம வந்து செக் பண்ணி சரி சரி பண்ணும் பொழுது இழப்பில்லா வெற்றி. ஒரு விஷயத்தை இழந்து வெற்றி பெற்றால் அது வெற்றியே கிடையாது. இழப்பில்லா வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். அதனால வந்து உங்கள் வீட்டை வீட்டுக்கு வெளியில் உள்ள பகுதிகளை நம்ம செக் பண்ணி சரி பண்ணாலே நிச்சயமாக பொண்ணுக்கு திருமணம் நடக்குமா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்,
வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க, உங்க பேர் என்ன?
நான் சென்னையில இருந்து பேசுறேம்மா. என் பேர் அம்பிகா.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ
வணக்கம் அம்பிகா நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி அம்மா, நற்பவி நற்பவி.
சொல்லுங்க.
ஆ நாங்கள் சென்னையில் இருக்கோம்மா.
ம்,
அப்போது நாங்கள் வந்து ஒரு வீடு வாங்கினாங்க எங்கள் பையன் லோனில்.
சரி. ம்
இப்போ அது லோன் கட்ட முடியாமல் அதை வேற ஒருத்தருக்கு, இப்போ எனக்கு ரெண்டு பையன், முதல்ல ஒரு பையன் வாங்கினான்.
ம் ம்
அப்போ அவனால் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு விட்டுட்டான்.
ம்
இப்போ இன்னொருத்தன் வாங்கி அதை இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ரெண்டு பசங்களும் கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு பசங்களும் வேற வேற தனியாக போயிட்டாங்க.
சரி. இப்போ அந்த வீட்டில் யார் இருக்கிறது?
இப்போ நாங்கள் நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்கோம்.
சரிங்கம்மா. அதாவது உங்கள்
இது எதனாலன்னு தெரியல. எங்கள் வீட்டில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்க முடியல.
நிச்சயமா வடமேற்கு கவனிக்கப்பட வேண்டிய பகுதிங்கம்மா.
எப்பயும் பிரச்சனையாக தான் இருக்குது.
குடும்ப ஒற்றுமை, இரத்த உறவுகளுக்குள்ள பகை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வச்சிருக்குது. ஒரு வீட்டோட வடக்கு சார்ந்த வட வட வடக்கு வடமேற்கு வடக்கு வட வடக்கு வடக்கு வடமேற்கு வடக்கு வடக்கு வடமேற்கே நம்ம எடுத்துக்கலாம் அந்த இடத்துல. அதை வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணும்பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல மாற்றம் வரும். உறவுகள் பிரச்சனை நிறையாவே இருக்குது. அதனால் பாருங்கள், எனர்ஜி ஒரு தடங்களை கூட கொடுக்குது. அதனால் புரிந்து கொண்டு செயல்படும் போது வாஸ்து முறைப்படி கரெக்ஷன் பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். அந்த இடத்துல எல்லாரும் நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பையும் இந்த இந்த வீடு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், நீங்க வாஸ்து பார்க்க போற எல்லா இடங்களிலும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்ற சிறப்பான தேர்வுகளை அள்ளி கொடுக்குறீங்கம்மா.
நிச்சயமா
வரம் சக்சஸ் மைண்ட் பவர் செல்வ வளக்கலை பயிற்றுனராகவும் இருக்கிற உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கலன்னா நேயர்கள்லாம் வந்து கோச்சிப்பாங்கம்மா.
நிச்சயமா
எல்லா செல்வங்களும் எல்லாரும் பெறணும்னா என்ன வழிபாடு இருக்குமா, அது குறித்து சொல்லுங்க.
நிச்சயமா. எல்லா செல்வமும் எல்லோரும் பெறுவதற்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு. இன்னைக்கு வந்து முருகன் பற்றிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய வந்து யூடியூப்களில் வந்துட்டுருக்கு. நிறைய, அதாவது முருகன் யுகம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல வந்து நிறைய வந்து வீடுகளில் வந்து முருகனோட பாரம்பரிய பாடல்கள், அருணகிரிநாதர் வழங்கிய திருப்புகழ், இது மாதிரி நிறைய பாடல்களை வீட்டில் ஒலிக்க விடுங்க. அது போலவே சிறுவாபுரி முருகன் வந்து உங்கள் வாழ்க்கையில் எந்த தடைகள் இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்குது இந்த சிறுவாபுரி. அப்போ இந்த சு சிறுவாபுரி முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடலாம், அல்லது கிருத்திகை சஷ்டி திதிகள்லையும் வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது பெருமளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். திருதியை திதியில் முருகன் வழிபாடு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு முருகன் இருந்தால் கூட அந்த முருகனை கூட திருதியை திதியில் வழிபாடு பண்ணும் பொழுது பெரும் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க சிறுவாபுரி வாங்க, வாய்ப்பு இல்லாதவங்க சிறுவாபுரி முருகனோட ஃபோட்டோவை வீட்டில் வச்சுக்கோங்க. அல்லது உங்கள் பக் வீடுகளுக்கு பக்கத்தில் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சஷ்டி கிருத்திகையில் போயிட்டு வர்றது, குறிப்பாக திருதியில் போய் வழிபாடு பண்ணுறது பெரும் மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அதனால் சிறுவாபுரி முருகன் வழிபாடு நீங்கள் ப ஒரு முறையாவது வாழ்க்கையில் பண்ணுறது சிறப்பு. வருடம் ஒரு முறை வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கங்க. சென்னையில் உள்ளவங்க அடிக்கடி சிறுவாபுரி போயிட்டு வர்றதை ஒரு வழக்கமாக வச்சுக்கிறது மெரு பெரிய ஒரு விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய நிறைய மிராக்கிள்ஸ் அங்கே இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. கூடவே செவன் ஃபோர் ஒன் ஏழு நான்கு ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களை சாண்டிங் பண்ணுங்கள். Golden sunrise together divine eight six count அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
தொடர்ந்து பேசுவோம் மேடம். ஒரு காலர் லைன்ல இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆ நான் சங்கர்னு சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் சார், நற்பவி, சொல்லுங்க.
இது வந்து நம்ம புறா வந்து கூடு கட்டிக்கிட்டே இருக்கு, முட்டை போடுது, சில நேரம் குஞ்சு பொரிக்குது, சில நேரம் செத்து போயிடுறது.
ம் ம்
இதனால ஏதாவது பாதிப்பு இருக்குமா வீட்டுக்கு? பன்னெண்டாவது மாடியில இருக்கணும்.
சரிங்க சார். அதாவது இதுக்கு வந்து நம்ம வந்து க வாஸ்துல வந்து இது நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க சார். இதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பறவைகள் வந்து நம்ம வீட்டில் இருக்கு வந்து இந்த போல் பெருக்கம் வர்றது நல்ல விஷயந்தான். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ,
மேடம், நான் பேசலாமா?
பேசுங்கம்மா. உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
மேடம், பாத்ரூம் வந்து க வீட்டை சுற்றி தண்ணி நிற்கிது, அதனால் எங்களால் பேக் சைடு கட்ட முடியல.
உங்க பே ஓகே,
அம்மா, உங்கள் வா இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கம்மா. ஏன்னா நீங்கள் திசையை சொல்லலை, பாத்ரூம் எந்த திசையில் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்காம சொல்ல முடியாது. நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள், உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன்.
கி கிழக்கு இது கட்டியிருக்கோம். கிழக்கு மேற்குக்கும் கேட் கதவு வச்சுருக்கோம்.
ம்
ஆனால் அது க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம் நாங்கள்.
சரிங்கம்மா. உங்கள் வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். ஏன்னா உங்களுக்கு சித்தம் தெளிவில்லை, உங்கள் வந்து ஒரு தெளிவில்லாத மனநிலையில் இருக்கீங்க. நம்ம மனசு, நம்மளோட மூளை அப்படிங்கிறது எல்லாமே வச்சுருக்கிறது வடகிழக்கு. இந்த வடகிழக்கு சிறப்பாக இருந்தால் நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் நினைத்ததெல்லாம் நடத்த முடியும். அது போலவே அந்த சித்தன் நட தெளிவான சித்தத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வச்சிருக்கிறது வடமேற்கு. அப்போ இது ரெண்டுமே உங்கள் குடும்ப உங்கள் வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங்கில் மேடு பள்ளங்கள் கிராவிட்டி தவறாக இருக்கிறதுனால உங்களோட மனசில் ஃபஸ்ட்டு த தெளிவில்லை. அது அதனால் வந்து நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து பிரச்சனையில் இருப்பீங்க. அதனால் வந்து வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணும்பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றம் உருவாகுமா. ஆனால் வந்து அதை விட்டுட்டு நாங்கள் பின்னாடி வீடு கட்டலாமா, பாத்ரூம் தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்ப நிலையில் இருக்காதிங்க. தெளிவான மனநிலையில் மனநிலையை உருவாக்குவதற்கு இருப்பியல் ஒரு பிரம்மாஸ்திரமாக செயல்படுகிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ஏன்னா தெளிவான மனநிலையில் இருக்கும்போது தான் தெளிவான சிந்தனைகள், தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன், தெளிவான ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போனால் கூட ஒரு தெளிவாக ஒரு வேலையை செய்யும்போது அந்த இடத்துல நமக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதனால பதினாறு செல்வங்களையும் அருளக்கூடிய பதினாறு பிரிவுகளை உள்ளடக்கியது தான் இருப்பியல். அப்போ இந்த பதினாறு பிரிவுகளை வீட்டை சுற்றி செக் பண்ணி சரி பண்ணிட்டாலே வாழ்க்கையில் பெருமளவு முன்னேற்றத்தை அடைய முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
பாண்டிச்சேரிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
பேர் என்னம்மா?
ராஜகுமாரி மேடம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் ராஜகுமாரி, நற்பவி சொல்லுங்க.
நற்பவி மேடம்.
சொல்லுங்க.
பசங்க நல்லா படிக்கணும் மேடம்.
என்னங்கம்மா?
என் பிள்ளைங்க ரெண்டும் நல்லா படிக்கணும் மேடம்.
சரிங்கம்மா, இப்போ சொன்னது தான், வடகிழக்கு சரி பண்ணி வச்சுக்கோங்க. வடகிழக்கில் உட்கார வச்சு படிக்க வைங்க, நிச்சயமாக நல்லா படிப்பாங்க. நல்லா படிக்கிறதுக்கு வாஸ்துல தீர்வு அப்படின்னா வடகிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி நல்லா சிறப்பாக இருக்கணும். அப்போ வீட்டுக்கு வெளியில் மேடு பள்ளங்கள் அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும் பொழுது நல்லா படிக்கக்கூடிய திறன் அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் வடகிழக்கை சரி பண்ணிக்கங்க. அந்த இடத்துல வடகிழக்கில் உட்கார வச்சு படிக்க வைங்க, நிச்சயமாக நல்ல முன்னேற்றம், கல்வியில் சிறந்த ஒரு அறிவாளிகளாக வருவார்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
சுமதிங்க,
ஓகே, எங்கேருந்துமா பேசுறீங்க?
பள்ளிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ
வணக்கம் சுமதி, சொல்லுங்கம்மா.
அம் அம்மா, நாங்கள் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்துலேருந்து பேசுகிறோங்கம்மா.
சரிம்மா.
இந்த மாதிரி எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாமையே போயிட்டுருக்கு.
யாருக்கு?
அதான் என்ன எங்கள் வீட்லேயே எங் எனக்கு எங்கள் மச்சான்டார் சம்சாரத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்லேயும் எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லைங்க. அதனால தான் கேட்கலான்ட்டு.
இல்லைங்கம்மா, உடம்பு சரியில்லாமல் போகிறது ஆண்களுக்கா பெண்களுக்கான்னு கேட்குறேன்.
பெண்களுக்கு பெண்களுக்குங்க.
பெண்கள். தென்கிழக்கு சார்ந்த தெற்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி செக் பண்ண வேண்டிய பகுதி வீட்டுக்கு வெளியில்.
ஆமாங்க.
உங்கள் வீட்டுக்கு தென்கிழக்கில் அடுப்பு வச்சுருக்கீங்களா?
தென் பக்கம்தாங்க. கிழக்கு பக்கம் பார்த்து தென் தென்மேற்கு கிழக்கு கிழக்குல தாங்க, தென் பக்கம்தாங்க.
தென்கிழக்கில் வச்சுருக்கீங்க. ம், சரி. வீட்டு தென்கிழக்கு பக்கம் அடுத்தது என்ன இருக்குது?
அடுத்தது ஜன்னல் தாங்க இருக்குது.
ஜன்னலுக்கு வெளியில் கேட்குறேன், சுவத்துக்கு வெளியில் கிடக்கு.
வே கா காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் பட்டறை இந்த மாதிரி தறி பட்டறை ஓடிட்டு இருக்குங்க. டிச்சு இருக்குது, அவ்வளோதான்.
இல்லைங்கம்மா, உங்கள் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில ஒரு காலி இடம் இருக்குல்ல,
ம் ம் ஆமாங்க.
அந்த காலி இடம் வடக்கை விட அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா?
எந்த பக்கங்க? கிழக்கு பக்கங்களா மேற்கு பக்கங்களா?
கிழக்கு பக்கம் வடக்கை விட அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கான்னு கேட்குறேன்.
அதை விட கொ குறைவா தாங்க இருக்குது.
சரிங்கம்மா. அது தெற்கு எப்படி இருக்குது?
தெற்கு வந்து எல்லாம் க்ளோஸாக தாங்க இருக்குது. அந்த பக்கம் எங்களுக்கு இடம் இல்லைங்க.
சரியாக வச்சு, அதாவது காம்பவுண்டும் நைன்டி டிகிரி இருக்கான்னு செக் பண்ணணுங்கம்மா. காலி இடமும் ஒன்றுக்கு ஒன்று எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணணும். தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி பாதிக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை உருவாக்கும் ஒவ்வொரு சைட்டுமே, அது எந்த சைட்டாக இருந்தாலுமே. அதனால் வந்து வீட்டுக்கு வெளியிலையும் சரி வீட்டுக்குள்ளேயும் இந்த தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு டிகிரி செக் பண்ணி சரி பண்ணுனா நிச்சயமாக அந்த இடத்துல வந்து சிறப்பான ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இதுக்கு பரிகாரங்களோ வேற எங்கும் போக சொல்கிற விஷயமோ கிடையாது. நீங்கள் வாழக்கூடிய உங்கள் தாயின் கருவறை போல் உங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிற உங்கள் வீட்டை சரி பண்ணினா மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும், சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம், ஒரு காலர் கிட்ட பேசலாம் மேடம்.
சரிங்கம்மா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், நான் ராஜ்குமார், கள்ளக்குறிச்சி மாவட்டம் ராஜ்குமார் பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் சார், நற்பவி, சொல்லுங்க.
வ- வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
எங்களுக்கு தெற்க பார்த்த வீடு மேடம்.
சரி.
தென்மேற்கு பக்கத்தில் பள்ளம் இருக்கு.
ம்,
வீட்டில் அடிக்கடி உடம்பு சரியில்லாத இருக்கு.
சரி. பொருளாதாரம் எப்படி இருக்கு?
என்ன மேடம் பண்ணலாம்? பொருளாதாரம் வருது, செலவு வந்துட்டு இருக்குது, போயிட்டே இருக்கு.
சரிங்க. அது வந்து அதாவது வட
அதோட வ- வ- தெ- தென்மேற்கு பக்கம் மேலே வீடு மேலே ஹைட்டும் அந்த பக்கம் பள்ளமாக தான் இருக்கு.
ம்
இங்கே வடக்கு வ- வடமேற்கு பக்கம் இப்போ மேடு ஹைட்டாக இருக்குது.
சரி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொ நினைக்கிறேன்.
என்ன மேடம் பண்ணலாம்?
நான் சொல்லக்கூடிய வாஸ்து உங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்குங்கிறத இப்போ நீங்கள் வந்து நான் சொல்கிறத வச்சு புரிஞ்சிட்டு செக் பண்ணிட்டீங்க. அப்போ செக் பண்ணும் பொழுது இந்த தென்மேற்கு குழி அப்படிங்கிறது, இந்த வடமேற்கு வெயிட்டு அந்த இடத்துல லோடு அப்படிங்கிறதும் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வரவு கடனை அதிகமாக உருவாக்கும், குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும். பணம் வந்து வந்த வடகிழக்கு சரியாக இருந்து சப்போஸ் பணம் வந்தால் கூட அந்த இடத்துல பணத்தை தங்க விடாது. ஏன்னா எக்ஸிட் வெளியேற்றும் பகுதி தென்மேற்கு, வர வைக்கும் பகுதி உள்ளுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய பகுதி வந்து வடகிழக்கு, பணத்தை வெளியேற்றும் பகுதி எக்ஸிட் ஏரியா வந்து உங்களுக்கு தென்மேற்கு.
ஆ.
அப்போ அந்த தென்மேற்கு இது போல் குழியாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல இது வரைக்கும் வந்து ஆயுளில் கை வைக்காமல் விட்டுருக்கு, அதுக்கே பெரிய ஒரு நன்றி சொல்லணும். அந்த அது வந்து பணத்தை மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுமே உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேற்றிடும். அதனால அந்த பள்ளத்தை கரெக்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டோட உங்கள் மனையோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து பார்த்துட்டு உங்கள் சைட்டை முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே வச்சு பதினாறு பிரிவுகளாக பிரித்து அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் பண் பண்ணும் பொழுது, ஒரு தடவை கரெக்ஷன் பண்ணால் பர்ஃபெக்டாக கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இழப்பில்லா வெற்றி. ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறது தான், விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை நிச்சயமாக நீங்களும் வாழ முடியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாஸ்து இருப்பியல் செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது பணம் அப்படிங்கிறது மூன்றாவது இடத்துல தான் வைக்கிறோம். பிரதானமாக நம்ம சொல்லக்கூடியது ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம். அப்போ இந்த மூன்று விஷயங்களும் நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வேணும், ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும். அப்போ இதை வந்து பர்ஃபெக்டாக நம்ம வந்து வாழ்க்கையில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம வாழக்கூடிய, நம்மை தாயின் கருவறை போல் நம்ம பாதுகாத்து நம்மளை வந்து வாழ வைக்கக்கூடிய நம்ம தூங்குற இடம், நம்ம குடியிருக்கிற இடம், நம்மளோட இருப்பிடம் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறத தான் நம்மளோட இருப்பியலை நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இந்த பர்ஃபெக்டாக இந்த வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை எந்த இடத்துல மேடு வரணும், எந்த இடத்துல பள்ளம் வரணுங்கிற கருத்துக்களை அந்த இடத்துல நம்ம வந்து பர்ஃபெக்டாக பதிவு வச்சு அந்த இடத்துல செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது முழுமையானதொரு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இந்த குழி இருக்கிறதுனால குழியை சரி பண்ணாமல் வேற எங்கே போனாலும் இதுக்கு தீர்வு எடுக்க முடியாதுங்க சார். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி. மேடம், இது வரைக்கும் நீங்கள் நான் அருமையாக பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள்லாம் மிக அருமை. அதோடு இல்லாமல் வந்து வாஸ்துல இடிக்காமல் உடைக்காமல் அப்படின்ற நீங்கள் சொல்கிற சொல்யூஷன்ஸ் வந்து எல்லாருக்கிட்டையுமே இது பிரபலமானது ஒன்றும் கூட மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
உங்களை எப்படி சந்திக்கிறது, எப்படி வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னு கொஞ்சம் சொல்லிடணும் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது இது போல் நம்மளோட ப்ரோக்ராமில் நம்ம சொல்லக்கூடிய இந்த மேடு பள்ளங்கள் கிராவிட்டி சப்ஜெக்டை இப்போ ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ வந்து இப்போ முன்னாடி நேயர் கேட்டது போல் ஒவ்வொரு வீடுகளுக்கும் இந்த மேடு பள்ளங்களை பொருத்தி பார்க்குறீங்க நீங்களே. அதாவது உங்கள் வீட்டில் இந்த திசை மட்டும் பா பாதிச்சிருக்கும்னு நான் ஒட்டுமொத்தமாக சொல்கிறத விட உங்கள் வீட்டுக்கு வெளியில் என்ன இருக்கும், மேடு இருக்குமா, பள்ளம் இருக்குமா, எதனால இது நடக்குது அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை நான் இதில் சொல்கிறதுனால எல்லாருமே வந்து நீங்கள் வந்து இந்த கருத்துக்களை உங்கள் வீட்டோட ப நீங்கள் ப பொருத்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ அது போல் இவர் சொல்கிறாரு, இப்போ தென்மேற்கு குழி அப்படிங்கிறத வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி மண்ணெல்லாம் போட்டு முன்னாடி போட்டு வச்சிடுறாங்க நிறைய பேர். இருந்தாலும் வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து பதினாறு பிரிவுகளாக வீட்டுக்கு வெளியில் இடிக்காமல் உடைக்காமல் கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக எல்லாருமே வந்து எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ இதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். அதை அந்த சர்வீஸை என்னோட சர்வீஸை வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்னோட நம்பரில் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். அப்பாயின்மெண்ட் அப்போ உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டா போதும், குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் இடத்துக்கே வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். அதுபோல் இந்த மாதம் இந்த வாரம் மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் இது போன்ற இடங்களுக்கும், தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரி ஏரியாவுக்கு எல்லாமே வர இருக்குது, இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வர இருக்கிறேன். அதனால் வாய்ப்பு இருக்குது. நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு இரு பேர் வாங்காமல் இருந்தால் கூட வருவாங்களா நம்ம இடத்துக்கு அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு இருக்கிறவங்க கூட எவ்வளோ கிராமத்தில் நீங்கள் இருந்தால் கூட உங்களோட அட்ரஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்து செக் பண்ணி சயின்டிஃபிக்காக விளக்கம் கொடுத்து அதற்குண்டான தீர்வுகளை இடிக்காமல் உடைக்காமல் கரெக்ஷன் பண்ணி கொடுக்க வா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அது போலவே உங்களோட எண்கள், சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மாற்றங்களை உங்க உடனடி சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பண்ணி கொடுக்குறேன். உங்கள் வீட்டுக்கு டைரெக்டாக வரும்போது உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா நபர்களோட ஜாதகங்களை அஸ்ட்ராலஜியும் செக் பண்ணி அதற்குண்டான எந்த கோவில்களுக்கு நீங்கள் போகணும், உங்கள் ஜாதகத்தில் குபேரன் எங்கே இருக்கார், அதற்குண்டான வாழ்வியல் மாற்றங்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டைரக்ட் விசிட் வரும்போது சொல்லி கொடுக்குறேன். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா என்னோட நம்பரில் உங்களோட அட்ரஸை பதிவு பண்ணணும். அதற்கு நிச்சயமாக கட்டணம் உண்டு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி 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 நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
நன்றிம்மா.
நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நன்றி, வணக்கம்.